Cook with Comali five சீசனில் மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணா செஞ்ச பழைய கோட்டை மிளகு பொடி சாதமும் நெல்லிக்காய் பச்சடியும் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். அந்த காலத்து ஜமீனுங்களுக்கெல்லாம் இந்த ஃபுட்டு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஃபுட்டாக. அந்த காலத்து ஃபுட்டுங்கிறதுனால டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு யோசிக்காதீங்க. இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நெல்லிக்காய் ஒரு ஆறு எடுத்திருக்கேன், ஒரு மீடியமான சைஸுக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் வாசி அளவுக்கு இந்த நெல்லிக்காய் வெந்து வந்தால் போதும். இப்போ மூணு விசில் வர விட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மூணு விசில் விட்டு எடுத்திருக்கோம். நெல்லிக்காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டு உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை தனியாக எடுத்துருவோம். இது நல்லா வெந்ததுனால ஈஸியாக இதை கையாலே பிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி பிச்சு உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை தனியாக எடுத்துருங்க. ஆறு நெல்லிக்காய் வேக வச்சுருந்தோம். அதில் மூணு நெல்லிக்காயில் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மீதி இருக்கிற மூணு நெல்லிக்காவை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை எடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், நாலு பல்லு பூண்டு, பூண்டில் பாதி அளவுக்கு இஞ்சி துண்டு இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம், நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு முழு தனியா, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகாய் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இதுக்கு பதில். இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம கொட்டையை எடுத்த நெல்லிக்காவை இது கூட போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் இருக்கட்டும். நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் ஐம்பது மில்லி அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிர் எடுத்திருக்கேன். அதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இது கூட அரைச்ச நெல்லிக்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சு அந்த தேங்காய், சின்ன வெங்காயம், மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி பாருங்கள், அதையுமே இது கூட ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சோம் பாருங்கள் நெல்லிக்காய், அதை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான நெல்லிக்காய் பச்சடி ரெடி. சைட் டிஷ் ரெடி ஆகிடுச்சு. மெயின் டிஷ் பார்ப்போம். மிளகு பொடி சாதம் செய்யறதுக்கு அரிசி இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அரிசி ஊற விட்டுருக்கேன். புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் வீட்டில் நார்மலாக இருக்கிற பொன்னி புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இது ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறிருக்கு. இதை வந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் நம்ம ஒரு குக்கருக்கு மாற்றிட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா தான் அரிசி நல்ல குழைவாக நமக்கு கிடைக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு பார்க்கலாம். இது விசில் வர்றதுக்குள்ளே மசாலா பொடி ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். நம்ம கொஞ்சமாக சேர்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸோட அளவுகளை சேர்த்துக்கலாம். நான் இந்த குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், இது மூணுத்தையும் கொஞ்சங்கிறதுனால ஒன்றா போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப கரிஞ்சிடாமல் கடுகு நல்லா படபடன்னு வெடியும். உடனே இதை எடுத்துருங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். திரும்பவும் அதே கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகு, இது மிளகு பொடி சாதங்கிறனால மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இதையுமே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ரொம்ப கரிஞ்சிராமல் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டிருக்கு, இதையும் தட்டில் கொட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு மூணு டேபிள் ஸ்பூன் முழு தனியா ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதில் டபுள் மடங்கு நம்ம தனியா ஆட் பண்ணிக்கிறோம். இதையுமே ரொம்ப கரிஞ்சிராமல் சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்தீங்கன்னா போதும், நல்லா வாசம் வந்துடும். இப்போ இதையுமே தட்டில் கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, உருட்டு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டுமே சேர்த்து லேசாக கலர் மாறணும், ரொம்ப கலர் மாறிடக்கூடாது. சிம்மில் வச்சு கலந்து கொடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் இல்லை ஒன்றரை நிமிஷத்துலேயே நல்லா கலர் மாறிடும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் இதையுமே தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஏழு எட்டு போல் வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதையுமே லேசாக சூடு ஏற்றுனா போதும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்பூன் அரிசி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. மிளகாவை வறுத்ததுமே அரிசி போட்டு மறக்காம வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிளகா நல்லா வறுபட்டுருச்சு, இதையுமே தட்டில் கொட்டிக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே வறுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டு பொடி பண்ணிக்கலாம். ஜார் ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நம்ம வறுத்த இன்க்ரீடியன்ஸை போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது இருக்கட்டும். மூணு விசில் விட்டு அரிசியை வேக வச்சுருந்தோம். சாதம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும் சாதம். இதை ஆற விட்டுறாம சூட்டோடவே நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் நல்லா குழைவாக இதை நல்லா பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அரிசி வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கல, இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட பால் ஆடை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ஒரு நாலு அஞ்சு ஸ்பூனுக்கு இருக்குன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பால் ஆடை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. இந்த ரெசிபி செய்ய ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. நம்ம இது வரைக்குமே இந்த ஸ்டைலில் நம்ம சமைச்சிருக்கவே மாட்டோம். இது புதுசாக இருக்குது, டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ பாலாடை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தாராளமாக ஆட் பண்ணலாம் நெய்யை மட்டும் இதில். இப்போ நெய்யை சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாலாடை, இந்த நெய், இந்த சாதம் மூணுமே மிக்ஸ் பண்ணும்போது நல்லா ஒரு லூஸான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த சாதம் இறுகிடக்கூடாது, ஏன்னா ஆற ஆற இறுகிரும். நம்ம இந்த நெய்யும் இந்த பாலாடையும் கொஞ்சம் தாராளமாக போட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு லூஸாகவே இருக்கும் ஆறு நாளுமே. அதனால் பாலாடை நெய் தாராளமாக சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வறுத்து அரைச்ச மசாலா பொடி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்த அரிசியோட அளவுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆனால் வறுத்து அரைச்ச மசாலா பொடி அஞ்சு ஸ்பூனுக்கு எனக்கு வந்திருக்கு. அந்த ரெண்டு ஸ்பூனை நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ரெசிபி செய்ய போறீங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பழைய கோட்டை மிளகு பொடி சாதம் ரெடி. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஜமீன் வீட்டு ஸ்பெஷல் சாப்பாட்டை ஒரு முறையாவது செஞ்சு பார்த்துருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெசிபியை சொன்ன மாதம்பட்டி ரங்கராஜன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.